கனிமொழி உதயநிதி இது வந்து அணையா நெருப்பாகவே ஒரு மோதல் இருந்துட்டே இருக்குன்னு இவ்வளவு ரூட்ல கிராஸ் இருந்தேன் இப்ப எங்கிட்டயே நேரம் மோத ஆரம்பிச்சியா தூத்துக்குடியில ஒரு ரெண்டு நாள் கட்சி கூட்டம் மற்றும் அரசு அலுவல் கூட்டங்களுக்காக திரு உதயநிதி ஸ்டாலின் போறாரு அந்த கூட்டத்தில் கனிமொழி அவர்கள் பார்ட்டிசிபேட்டே பண்ணல வேற யாவது

சரி அப்போ ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த கட்சியை நடத்தணும்ன்றதுக்கு பேர் சனாதன் இல்லையா ஓ நீ அப்படி வரியா மற்ற சொத்துக்களை எல்லாம் பிரிவினை பண்ணும்போது கட்சியை பிரிவினை பண்ணணுமா என்னமா கட்சி பிரிவினை பண்ணணுமா வேண்டாமான்றது தொண்டர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு தலைவரை உருவாக்க வேண்டும் அதற்கு வந்து தொண்டர்கள் இருந்தால் தலைவர்களை உருவாக்குவார் உருவாக்குவார்கள் கொத்தடிமைகள் எப்படி தலைவர்களை உருவாக்குவார்கள்

ஐயா சின்ன ஜமீன்தார் உதயநிதி அமைச்சராகிவிட்டார் எனவும் அடுத்து இன்பநிதி ஐயாவையும் விட்டு சாக வேண்டும் என்பதுதான் தனது ஆசை எனவும் திமுக தலைமை கழக பேச்சாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான பி பேசியது சமூக வலைதளங்களில் சரமாரியாக கிழித்து தொங்கவிடப்பட்டு வருகிறது அப்ப இந்த கட்சியில வந்து தொண்டர்களிலே கொத்தடிமைகள் தான் இருக்கிறார்கள் புரியுதாப்போ சரி ஆனா பேர் சுயமரியாதை கட்சின்னு சொல்லிடுவாங்க ஆனா இவர்கள் கொத்தடிமைகள்

ஊருக்கு போயிடலாம் இல்ல மூணு வேலை சோத்துக்காக மூன்று அமிரைக்கு அமல விட அதிகமா நடிக்க வேண்டியது இருக்க இன்று கட்சியை வழிநடத்த தகுதியானவராக நீங்கள் கருதுபவர் யார் அடுத்த தலைவரா அவங்களே தொண்டர்களே கருதக்கூடியது உதயநிதி ஸ்டாலின் தான் அவங்க நினைக்கிறாங்க நல்லாவே தெரியுது யார் சொல்லி கொடுத்தா சொந்தமா யோசிச்சதுங்க ஆட்சி இல்லாதப்போ இதே போல ஒரு தன்னிகர் இல்லாத தலைவராக உதயநிதி திகழ்வாரா அல்லது கொசுவத்தி ஆவாரம் பண்ணுவாரா கொசுவத்தி ஒரு சட்டையர் சார் இருக்கிற பிரச்சனையை மையப்படுத்தி அவர் கொண்டு போறார் அதையும் கொண்டாடுகிறார்கள் அந்த தொண்டர்கள் நெடுக்கலாம் ஒரே எங்க தலைவர் பார்த்தீங்களா நண்பா நீ கலக்குன்றாரு அன்பில் மகேஷ் இப்ப ஏன் இவங்க கொத்தடிமன் சொன்ன தெரியுதா

நான் மட்டுமல்ல நீங்கள் ஒவ்வொருவரும் ஐ டோன்ட் கேர் என்று சொல்லி நகர வேண்டும் ஸ்டாலின் அவர்கள் இன்று நலமாக ஆரோக்கியத்தோடு இருக்கிறார் ஒரு வாதத்துக்காக இந்த இத எடுத்து வைக்கிறேன் ஸ்டாலின் அவர்கள் இல்லை என்றால் ஸ்டாலின் அவர்கள் இல்லை என்றால் ஐயோ ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்பிடு வேற என்ன புடிச்சுக்கிறாங்களா கனிமொழியா உதயநிதியான் வந்துச்சுன்னா யாரால் கட்சியை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க முடியும் பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கனிமொழிக்கு இருக்கு இன்னொன்னு டெல்லி அரசியலும் கொஞ்சம் தெரிந்தவர் இப்படி சனாதனம் பேசி ஆல் இண்டியா லெவல கலக்கிறவரை டெல்லி தலைவர்கள் விரும்புவாங்களா கனிமொழியை விரும்புவாங்களா அப்ப நான் மட்டும் இப்ப யாரு கொள்கை ரீதியாக ஆக்ரோஷமா இருக்கிறது நீங்க பாக்குறீங்க நான் கனிமொழி அவர்களை கொள்கைவாதியாக கலைஞரின் லெகசியா பார்த்திருக்கேன் உதயநிதி ஸ்டாலின் பாருங்க இப்போ தேசிய அரசியல் லெவல்ல தெரிய ஆரம்பிச்சிட்டாருல

இளைஞர் அணி கூட்டங்கள் இந்த நிறைய கூட்டங்களை போட்டு கொள்கைகள் எல்லாம் பேசுன்னு செய்தி தொடர்பாளர்களா ராஜீவ்காந்தி தமிழன் பிரசன்னா எல்லா கூட்டம் நீங்க சொல்ற இந்த ரெண்டு பேரை சொல்லும் போதே உங்களுக்கு தெரிய வேணாம் இப்படிப்பட்ட ஆட்களை தேர்ந்தெடுக்கிற நபர் எப்படிப்பட்ட நபரா இருப்பாருன்னு நான் ஒரு முறை கயிறு தருகிறேன் அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள் இப்ப நாம பேசின காலத்துல இருந்தா தொடங்கி இருப்பாரு சார் அவரு நிறைய போய் தான் பெரியார் சனாதன பத்தி படிக்க ஆரம்பிச்சிருக்காரு நாற்பத்தேழு வயசுல கரெக்டா என் வாழ்க்கையில் எப்படி ஒரு அசிங்கத்தை நான் பட்டதில்லை வெளியில சொன்னதை கேட்டு கனிமொழியை இப்படி தொடர்ந்து அவமானப்படுத்தி கொண்டிருந்தீர்கள் என்றால் நாளை அவர் அண்ணன்கள் திரு வேலு நேரு பொன்முடி எம் ஆர் கே ஐ பெரிசாமி ஆகியாரோடு ஆகியோரோடு சேர்ந்து கொண்டு ஏன் கட்சியை உடைக்க மாட்டார் ஐயோ இங்க நம்ம ஆதன்லயே என்னோட பேட்டிலேயே ஒரு ஒரு நூறு பேட்டியில நீங்க வந்து இந்த மாதிரி சிஎம் எல்லாம் கண்காணிக்கணும் கண்காணிக்க தவறாரு இவருக்கு இதெல்லாம் போய் சேர்றதுல நம்ம பேசிருக்கோம் அதுல ஒரு இன்ட்ரி கூட அவர் பாத்துக்க மாட்டாரா வாய்ப்பே இல்லை வாய்ப்பே இல்லை அவருக்கு காட்டுறது எல்லாம் இன்டர்வியூ எல்லாம் எந்த இன்டர்வியூ காட்டுவாங்கன்னா அவரே போய் இந்த கோபிநாத் கூட ஒரு இன்டர்வியூ கொடுத்தா தெரியுமா நான் படத்துல எல்லாம் நினைச்சிருக்கிறேன் அப்படின்ட்டு அதை போட்டு காட்டி சார் எவ்வளவு அழகா பேசுறீங்க கீழே கமெண்ட்ஸ் பாருங்கன்னு சொல்லிட்டு அதை காட்டுவாங்க அவர் பார்த்துட்டு அருமண்டு கோபிநாத் போன்றவர்கள் இருக்காங்களா இவங்களா எப்படின்னா சமூகத்துல பிழைக்க தெரிஞ்சவங்க அது எப்படி வாய வித்து இல்லையா அந்த திறமை நன்கு கத்துக்கிட்டவங்க இது எந்த இடத்துல அவர நடிப்பு அப்பட்டமா தெரியும் கிடையாது ஒரு இடத்துல அவர் சொல்லுவார் நாங்க திரைப்படம் பார்க்க போனோம் நண்பர்களுடன் சேர்ந்து அப்படி பார்க்க போகும்போது ஓ நண்பர்களோட திரைப்படம் எல்லாம் பார்க்க போவீங்களா அப்படி திரைப்படம் தானே பார்க்க போனாரு வேறது இல்லையே அது ரொம்ப ஆச்சரியமா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம குழஞ்சிட்டு வருவா நீ பாத்தீங்கன்னா அப்படி சொல்றாரு இவர் உட்கார பக்கத்துல கொஞ்சம் ஹாஹாஹான்னு சிரிக்கிறார் எவ்வளவு பெரிய உருட்டு ரொம்ப உருட்டா தேஞ்சு போகுது ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படி ஒரு திரைப்படத்தை ஓட்டுறீங்க அவர் ஒரு லட்சியம் எவ்வளவு பெரிய லட்சிய புருஷனா அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு இந்தியாவை போய் பிஜேபி பிடியில இருந்து இந்தியாவை மீட்க வேண்டும் அவர் டெல்லி அரசியல் நோக்கி நகர்ந்துட்டாரு முயற்சிண்ட yeah, புரியுதா <coughs> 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 <coughs>

தென்னிந்தியாவின் வலிமையான தலைவர் தென்னிந்தியாவின் வலிமையான தலைவர்னு ஒரு அறிமுகப்படுத்தினார்ல இந்த மாதிரி நான் அறிமுகப்படுத்தினேன்றத மோடி இளைய செல்வன்ட்ட சொன்னாரா ஸ்டாலின் இளைய செல்வன்ட்ட சொன்னாரா இல்ல அமெரிக்கா அதிபர் இளைய செல்வன்ட்ட சொன்னாரா நீ கண்டுபிடிச்சலாம் சொல்லுங்க சொல்லியா செய்தி நான் அதை உங்களுக்கு கேள்வியா கேட்டேன் இதெல்லாம் என்கிட்ட சொன்னா நான் அந்த கேள்வியெல்லாம் கேட்பேன் சரிங்களா வா நீ ஃபர்ஸ்ட் எந்த மொழியில சொன்னாங்க இப்போ நான் என்கிட்ட இந்த மாதிரி இப்போ நக்கின்ல வந்து நியூஸ சொன்னேனா நான் இவ்வளவு கேள்வி கேட்டேன் ஆனா இதே நியூஸ கொத்தடிவிங்கிட்ட சொன்னா கொத்தடிவிங்க ரியாக்சன் எப்படி இருக்கும் சொல்லுங்க அந்த சொல்லியா சும்மா சொல்லியா வானத்தை போல படத்துல அண்ணன அண்ணன கை அண்ணன கைடு பண்ணாம விலங்க கை விலங்க இப்படி தூக்கி போட்டு போனதும் அந்த சீன் தான் நல்லா இருக்கும் சார் இப்ப தெரியாது என் கொத்திரிமன் சொல்றேன் யோசிக்கணுமா வேணம்மா நண்பர்களே அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும் அப்புறம் பறக்காமல் போட்டிருந்த வரட்டாமா மீதுரே வரண்டா சின்னசாமி Hey guys, this is your editor. Video ஒரு லைக் பண்ணிடுங்க அண்ட் கமெண்ட் செக்ஷன்ல ஒரு ஹார்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பாப்போம். இப்ப எனக்கா நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க சரி பாசக்கரப்ப ஒரே ஒரு குத்த போவோம் விட்டு போவோம் போதுமல்லா போடா